Welcome to Kutty Fashion Designers. இந்த வீடியோவில் வந்து ஒரு சிம்பிளான ஃபுல் த்ரெட் ஒர்க் ப்ளவுஸ் வந்து பார்க்க போகிறோம். அண்ட் இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து two thousand to two thousand five hundred இந்த ரேஞ்சுக்குள்ளே வரும். நிறைய கஸ்டமர்ஸ் கேட்குறது வந்து இந்த ரேஞ்சு தான், two thousand to two thousand five hundred range. இது வந்து ஒரு ஆஃப் ஹேண்ட் ப்ளவுஸு. அண்ட் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேக் நெக்கும் வந்துடும். அண்ட் நமக்கு வந்து சைட் நெக்கும் போட்டு கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு வந்து நமக்கு இந்த டிசைன் வந்து டூ தௌசண்ட்குள்ளே கவர் ஆகுது. அண்ட் இதில் என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோம் அண்ட் என்ன மாதிரி ஒர்க் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ சாரியோட கலர் காம்போக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு த்ரெட்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் ப்ளவுஸோடைய பிங்க்குக்கு மேட்ச் ஆகிற மாதிரி பிங்க்கில் வந்து நம்ம உள்ளேயும் வந்து பிங்க்கில் வந்து த்ரெட் வந்து ஃபுல்லாகவே வந்து பானி ஒர்க் சொல்லுவாங்க, பானி ஒர்க் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மிக்ஸ்டு ட்ரையாங்கிளாக நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். அண்ட் நடுவுலையும் வந்து ட்ரையாங்கிள் ஸ்டோன்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து காஸ்ட்லியாக இருக்கும். So compared to normal stones இந்த ஸ்டோன்ஸ்லாம் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். அண்ட் நடுவில் நம்ம இங்கே யூஸ் பண்ணியிருக்கிற ஸ்டோன்ஸும் வந்து நார்மல் ஸ்டோன்ஸோட கொஞ்சம் காஸ்ட்லியான ஸ்டோன்ஸு. ஸோ இதை இன்னும் கொஞ்சம் ஹைலைட் பண்ணுறதுக்காக நம்ம வந்து பீடு, பெரிய பீடு வந்து வச்சுருக்கோம். நமக்கு கீழே வந்து நார்மலான ஒரு லைன் தான் போட்டிருக்கோம். ஸோ இது சிம்பிள் ஒர்க் அப்படிங்கிறதுனால ஒரு நார்மலான லைன் அண்ட் வந்து ட்ரையாங்கிளை சுற்றி வந்து நம்ம வந்து பீடு ஒர்க் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் வந்து நமக்கு வந்து சாரியில் வருது, கஸ்டமருடைய சாரியில். அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஜிக்ஸாகாக போட்டிருக்கோம். ஸோ இது நார்மலாக வந்து நம்ம நார்மல் ப்ளவுஸ் இந்த சாரியில் டிசைன் இருந்தால் தான் பண்ணணும் இல்லை, நார்மல் டிசைன் பண்ணாலுமே இது வந்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து லுக்காக தான் இருக்கும். ஸோ பேக் நெக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹேண்டில் போட்டு அதே காம்போ தான் வந்து பேக் நெக்லையும் யூஸ் பண்ணியிருக்கோம். பேக் நெக்கில் வந்து போட்டிருக்க புட்டாஸ் வந்து பாருங்கள். ஸோ மூணு பெரிய பீட் அண்ட் வந்து மூணு சுகர் பீடு அண்ட் கீழே வந்து ஒரு ஸ்டோன் ஒர்க் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஸ்டோனுடைய கலரும் நம்ம இங்கே யூஸ் பண்ணியிருக்கிற த்ரெட்டோட கலரும் சேமு. அண்ட் நம்ம ஹேண்டில் யூஸ் பண்ணியிருக்கிற த்ரெட்டோட கலரும் வந்து சேம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது சின்ன சின்ன கலர் கரெக்ஷன்ஸ் வந்து இருக்க தான் செய்யும். அந்த அளவுக்கு நம்ம நேரில் பார்க்குற மாதிரி இருக்காது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். அண்ட் இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம Kutty Fashion Designers சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டிசைன்ஸோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப்புக்கு உங்களுடைய பிடிச்ச டிசைனை வந்து அனுப்பி அதோடைய ப்ரைஸ் என்ன வரும் அண்ட் வந்து ஆர்டர் ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அண்ட் இதே போல் இன்னொரு வீடியோட மறுபடியும் பார்க்கலாம். Thank you.